வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு அருமையான கருவேப்பிலை முருங்கைக்கீரை ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ஜூஸ் வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். இரும்பு சத்து வந்து குறைபாடு இருக்கவே இருக்காது. ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் வந்து நல்லா அதிகரிக்கும். என்ன பண்ணாலும் உடல் எடை கொ குறையவே மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறவங்க இதை வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் எடை சூப்பராக குறையும். ஸோ வாங்க அந்த அருமையான முருங்கைக்கீரை கருவேப்பிலை ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு, அதாவது ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடி அளவுக்கு நல்லா இளம் முருங்கைக்கீரையாக எடுத்துக்கலாம். ரொம்ப முத்துனதாக இல்லாமல் கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. குச்சியோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா குச்சியிலையுமே நல்லா நிறைய சத்துக்கள் இருக்கும். அதனால் குச்சி இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் ரொம்ப முத்தல் இல்லாமல் இலசாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். கொதி வர ஆரம்பிக்கையில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகு சீரகம் பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்சா சுத்தமான மஞ்சத்தூள். கடையில் வாங்கினது யூஸ் பண்ண வேணாம். அதில் வந்து கெமிக்கல்லாம் சேர்த்துருப்பாங்க கலருக்காக. அதனால் அது வந்து எப்பயுமே யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலே வந்து ஒரு அரை கிலோ மஞ்சள் வந்து வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வரும். ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா வீட்டில் பண்ணையில் நம்ம அந்த மருந்தெல்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் சீக்கிரமாகவே வண்டு வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், வச்சு யூஸ் பண்ணணும். இதுவே கடையில் இருக்கிறதா இருந்தால் அவங்க வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்க. அதனால் வந்து நம்ம அது உணவில் சேர்த்துக்கவும் கூடாது. அதனால் அது ரொம்ப நேரம் ரொம்ப நாள் ஆனாலும் வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நம்ம வீட்டில் அரைக்கிறது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து அரைச்சி பயன்படுத்துங்க மஞ்சத்தூள். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வருது இல்லையா? அந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சோம்னா அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா தண்ணியில் இறங்கும். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்படியே அந்த சிம்மிலே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கருவேப்பிலை முருங்கைக்கீரை போட்ட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும், ரத்த அழுத்தம் குறையும், இரும்பு சத்து வந்து நல்லா அதிகரிக்கும். ரத்தம் வந்து உடம்புல இல்லை, ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு வாரம் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு போல் பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் லைட்டாக லெமன் ஜூஸ் கூட கலந்து குடிச்சிங்கன்னா உடல் எடை சூப்பராக குறையும். நாற்பத்தெட்டு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறையும். உடம்புல உள்ள கெட்ட அழுக்கு, குடல் வந்து நல்லா சுத்தம் பண்ணும். அழுக்குகள் வந்து வெளியேறிடுச்சுனாலே உடல் எடை வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். இதோட முருங்கைக்கீரை கருவேப்பிலை ஜூஸோட பெனிஃபிட் என்னங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.